விவாகம் செய்து கொடுத்து இரண்டு பெண்களும் சுகசேமத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
கொடுத்து ஆ கிராமத்தோட வாழ்ந்து வராங்க.
வாழ்ந்து வராங்க.
ஆ நீங்களும் சந்தோஷமா இருக்கிறீங்க.
நானும் சந்தோஷமா இருக்கிறேன். நாட்டு மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆமாங்க, எந்த குறையும் கிடையாதுங்க.
எந்த குறையும் கிடையாது. இருந்தாலும் இங்கே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இருந்தாலும் ஆ
அங்கே என்ன
ஐயா மகாராஜா மகாராஜா மகாராஜா
ஐயோ ஆமா ஆமா
மகாராஜா
நல்லா ஒரு மூஞ்சி அப்படியா காட்டுறாங்க படிச்சுக்கிறான் பாவம்.
மகாராஜா, நான் என்னன்னு சொல்ல போறேன்?
என்னப்பா எதுவும் சொல்ல வேணாம், நீ சொல்ல வந்தது மட்டும் சொன்னா போதும்.
நான் வடமதுராமல இருந்து ஓடியாரு இருக்கேன்.
என்ன ஆச்சு?
என்ன என்ன என்ன
மகாராஜா, உங்க மகன் இருக்கிறாங்களே ரெண்டு பேரு, யாருக்கு கொடுத்தீங்க?
ஆ ரெண்டு பேரு நந்தனி சுந்தனி கம்சபூபதிக்கு.
மகாராஜா சாவு சாவு
ஆ யாரு சாக சொல்ற? அங்க என்ன சாவா இல்லை என்ன சாக சொல்றியா?
உன்னை சாவுன்னு சொல்லுடா மகாராஜா.
ஆ ஆ ஆ
கம்ச மகாராஜாவே, அந்த கண்ணபுரான் வந்தாரு, உன் மறுப்புள்ள கொண்டுட்டாரு,
வந்து
ஆ
ஒரு ரெண்டு மூணு தாலி அறுத்துட்டுங்க.
ஐயோ ஐயோ மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா, இப்ப தாங்க நீங்க பெருமையா சொல்லியிருந்தீங்களா மகாராஜா.
கோயில் தாலி அறுத்துட்டு இருக்குதுங்களா? அறுத்துட்டாங்களா இன்னும் அறக்கலையா? செத்த உண்ணாவே அறுத்து விடுவாங்க.
இல்லைங்க, யாருங்க போறாங்க
அதானே அறக்க வேணான்னு சொல்லு, நான் வந்து அறக்கிறேன்னு குழந்தைங்க தாலியை.
ஐயோ ஏன் மகாராஜா
பார்த்தீங்களா?
இப்படி வா.
அர்த்து என்கிட்ட குத்திருக்க தாலிய.
ம் நீ கொஞ்சம் எடுத்து போய் சாராயங்கள் வச்சிடலாம்னா நீ மூடு அப்படியே போதும்.
ஆங்க சரிங்க.
சொன்ன வாய மூடலை.
ஆ
குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாங்க,
சந்தோஷம் கொண்டிருந்தேன்.
ஆ
கொண்டு இருந்தீங்க.
இப்போ குழந்தைங்க மாங்கல்யா இருக்கிற நிலைமையில வந்துச்சு.
ஆமாங்க, அவர் வந்தாருங்க.
ஆமாங்க மகாராஜா.
ஆயர் குல திலகன் யாதவ குல மன்னன் அந்த கிருஷ்ணன்
ஆ மன்னன் கிருஷ்ணன்
கிருஷ்ணன்.
என் மருமகனை கொண்டுட்டானா?
கொழுகொடு.
நம்ப முடியலையாடா.
சத்தியமா சொல்றேங்க, அந்த நாட்டு காவல்காரங்க நானு.
என் மருமக பிள்ளை உருவத்தில் யானையை போன்றவன்
ஆ ஆ
யானையை போன்றவன்
அந்த கண்ணன்.
ஆ
சும்மா அரியா பிள்ளை,
பிள்ளை,
பிள்ளை
சின்ன குழந்தை.
சின்ன குழந்தை
சின்ன குழந்தை.
இந்த குழந்தை போய் அவனை கொண்டு இருக்குமா?
ஆ
கொண்டு இருக்குமா?
கொண்டுடுதுங்க.
அது எப்படி கொண்டு இருக்க முடியும்?
எங்க ரெண்டு பேருக்கு வந்து விரோதம் ஏற்பட்டதுங்க.
அப்ப கொடுத்தா யானையை போய் சின்ன நரி போய் கொள்ளுமா?
இல்லைங்க, யானை பெருசா இருந்தா கூட எறும்பு சின்னதா காதுல புந்தா செத்து போலியா?
ஆ ஆ ஓஹோ, அந்த விதமா
ஆ
நீ அழுதிக்கினே ஓட்டு போய் சேரு.
எதனா கொடுக்குறீங்களா?
யாராஜா உத கொடுக்குற வாங்கி போ.
மகாராஜா இப்போ என்ன பண்ணுது மகாராஜா?
ஆ
போட்டுமா?
இது போடும்போது வேணா போ. ஐயோ என் குழந்தைங்க மாங்கல்யம் இருக்கு போதாமே. ஐயோ டே மண்டையா, அடே கண்ணா, இதுக்கு முன்ன இதுக்கு அப்புறம் முன்னும் பார்க்க போறதில்ல, இதுக்கு இப்போ அப்புறம் பார்க்க போறதில்ல. என்ன மாதிரி ஒரு பகவின நீ, என்ன ஒரு இருமாப்பு, என்ன ஒரு அகத்தை. இப்பவே போவேன் போவேன். சக்தி,
ஐயா ஐயா
அந்த ஆயர் பாடிய கதி காணணும்.
ஆ கழி கலங்கணுங்க.
ம், இங்க ரெண்டு தாலி தான் இருந்தது.
ஆ ஆமா,
அந்த பகவானை நம்பி எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எத்தனை பேர் இருக்கிறாங்க ஐயா?
பன்னிராயிரம் ப கோபியாஸ்திரிகள், எட்டு பட்டமஸ்திரிகள், ராதா ருக்மணி, பாமா விஜயா, மொத்தம் எவ்வளோ ஆகுது?
பன்னிரெண்டாயிரம் கோபியாசிரிகள், எட்டு பட்டாபிஸ்திரிகள், ராதா ருக்மணி, பாமா விஜயா. அது ஒன்று இது ஒன்று ரெண்டு ரெண்டும் அதிகமாகி போச்சுங்க.
பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டு பேர் ஆகுது.
பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டு பேர்.
ஆமாம் ஆமாம்,
நான் சொல்லிட்டு இருப்பேன் ராஜாவுக்கு மரியாதை இல்லைங்க.
அவங்க தாலி மொத்தம் அறுத்து போடுறோம் இன்னைக்கு.
இன்னைக்கு
அவங்க நம்பி இருக்கிறாங்க இல்லையா?
ஐயோ ரெண்டு மூணு கூட ஆகும் போலுக்குதா.
பன்னிரெண்டாயிரத்தி பன்னெண்டு தாலி அறுத்துறோம் இன்னைக்கு.
ஆ பன்னிரெண்டாயிரத்தி பன்னெண்டு தாலி இன்னைக்கு அர்த்தம் போடுறோம்.
ஆமாமா.
தாலி அறுக்கிற பையன்
யாரு?
கோவத்தில் இருக்கிற வானம் இன்னைக்கு.
ஏன் தெரியுமா?
ஏன் மகாராஜா?
ஒருவரோடு போர் புரிய வேண்டும் என்றால் தன்பாலோ எதிரிபாலோ தெரிஞ்சு சண்டை போறோம் அறிவாளி.
ஆமாங்க, தன்பால எதிரி பால தெரிஞ்சு சண்டை போடுறவங்க அறிவாளி.
ஆனால் இந்த கிருஷ்ணனுக்கு அறிவில்லாதனமாய் என் மருமகனை கொண்டுறானே, ஐயோ கம்சனை கொண்டுறமே, அவன் மாமனார் சராசந்தன் மேசிக்க பலவாய்ந்தவனாச்சே, அவன் வந்து ஆயர்பாடியே கதோ கலி கலக்கமே அதோ கதி ஆயிடுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணுமா இல்லையா?
ஆ ஆ ஆமா, மருமகளை கொண்டு இருக்காரு. ஆ மாமனார் சராசந்தன். ஆமா, கதி கலக்கிடுமே. ஆமாங்க, இருக்கணுங்க. ஆனா ஐயா நீங்க சொன்ன மாதிரி அறிவு இல்லாத நடந்துட்டார்.
அவனுக்கு எங்கிருந்து அறிவு இருக்கும்? ஆ விடுவனா?
ஆமாங்க, விடக்கூடாது.
போவேன்.
எப்படி?
அவன் எங்க போவான்?
எங்க போவா?
எங்க போய் ஒளிஞ்சாலும் விட மாட்டான். அவன் இந்திரா சென்றாலும் அந்த மடையனை கொல்லு அன்பையை வீடி
விட மாட்டேன்.
அந்த மட யானை கொள்ள அன்பையை வீடு வேணும். இடி முழங்கட பெரிகை முனி மன்னர் சூழ்ந்து வர பட இல்ல பட இல்ல திட தீரன் இருக்கின்றான் எல்லாமல் ஆட்டி ஆட்டி கிருஷ்ண படையை கூட்டி எவன் உலகம் ஓட்டி நிமித செய்வேன் பேட்டி. இந்திரலோகம் எந்த லோகம் போனாலும் விட மாட்டான் அந்த மணியனை விடுடா.
ஆமாங்க, விடக்கூடாது விடக்கூடாதுங்க.
ஆகையால் ஆயர்பாடி மீது போர் தொடுக்க வேண்டும்.
ஆமாங்க, ஊது கொட்டுக்கிறேங்க.
ஜெயசங்கு ஊது, போர் முரசு கொட்டு. நம்ம ஆளுங்களா நம்ம ஆளுங்க தயாராக தயாராக.
வீரர்களே, வீரர்களே, படை வீரர்களே, சொறி வீரர்களே,
படை வீரர் சொறி வீரர்ல கூட இருக்கிறானா?
படை வீரர்.
அதுலேயே அடி வாங்கும்போது மண்டை மேலே அடிச்சா பைத்தியம் ஆகிடுறான்.
ஆமா
அவன் பைத்தியம் ஆகிட்டான் என்ன பண்ணுவான்? அவன் எதிராளி குத்துறானா இல்லை அவனே அவனே குத்திக்கிறானோ கூட தெரியாது.
ஆமாங்க, சொறி புடிச்சோம்.
அவன் பேர் சொறி பிடிச்சவனா? தயாரா தயாரான்னு கேட்டியா?
தயாரா? தயாரா? எதுக்கு தயார் சொல்றது தெரியாது, தயார்ன்றாங்க. எல்லாம் இட்லி சாப்பிட தயாரா?
ஆ அதில் ஒரு ஆள் ரெடி ஆகிறான் அப்படிங்குது.
ஆமா.
தயார் தயார் வீரப்படை கூட்டுவோம். தயார் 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 வீரப்படை கூட்டுவோம். தயார் தயார் விரதி வீரரே சுரதி சுரரே விரதி வீரரே சுரதி சுரரே தயார் தயார் சபாஸ்.
ஹரி ஹரி மூலமென்று யாரும் போற்றி செய்யும் அன்பரக்கனுடனே அரியத்தை உண்ட அன்பர ஜோதியுடனே.
ரச்சிதமாறன் அவன சூத்திரங்கையன் கந்தரேன் மந்திரமானேன். ஏ அனுமகட வாகனமேறி அன்பரக்கரு தந்த முருகரி ஹரி ஹரி மூலம் என்று.
வீராதி வீரரே சுராதி சுரரே. பிறகு அப்படி இதான் ஏற்பாடு.
ஆமாங்க.
இங்கே இருக்கும் பக்தர்கள் நாமதாரியா இருக்கிறாங்க.
ஆமா,
அந்த பையங்க தான் பார்த்துன்னு போ.
போய் பார்த்துட்டா.
எந்த எந்த பையனு கேட்கணும்.
எந்த பையன்?
என்னது?
எந்த பையன்?
அடா பாய், ஆடு முன்னால் சுத்துது அந்த பையன்டா, போடா.
ஆடு மேய்ச்சிட்டா?
ஆ,
ஆட்டு மேய்ச்சிட்டா போய் பார்த்துட்டு.
அந்த கண்ணங்கரானா பார்த்துன்னு போ.
ஏங்க, பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ, அமைஞ்சு கொஞ்சம் ஜாஜா அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, ம், போய் பாருங்க.
நான் பார்க்குறேன். நான் சாலு நான் சாலு.